சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னைக்கு திருக்கல்யாணம். முருகருக்கு வந்து நம்ம வீட்லேயும் வடை பாயசத்தோட சாமிக்கு படைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கோம். ஸோ காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைபான ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. காலைல நான் சீக்கிரமாகவே இன்றைக்கி எழுந்துட்டேன். எழுந்து தான் என்னோடய வேலையெல்லாம் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த வீடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சென்ட்ரலில் இருக்குது அப்படின்றதுனால இந்த பக்கமும் வாசப்படி இருக்குது, அந்த பக்கமும் வாசப்படி இருக்குது. நான் எப்போவுமே நம்ம அருகால் இருக்குல்ல அந்த சைடில் அங்கே மட்டும் பெருக்கி தான் கோலம் போடுவேன். சரி இந்த பக்கம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுனால இன்றைக்கி இந்த பக்கம் கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லி அந்த படியிலலாம் அழகாக நான் வந்து கோலம் போட்டிருந்தேன். அது பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணியிருந்தேன். எல்லார் வீட்லேயுமே எல்லா லேடிஸ்க்கும் காலை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பாக தான் இருக்கும். அது இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாது. எல்லார் வீட்லேயுமே காலையில் எந்திரிச்சோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு நம்ம வேலையை செஞ்சுட்டு இதுக்கும் அதுக்கும் ஓடிட்டு இருப்போம். காலையில் வந்து ஒரு ரன்னிங் ரேஸே நடந்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும். அப்படி தான் எனக்கும். அதுவும் இன்றைக்கி கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால டக்கு டக்குன்னு தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி தம்பிக்கு லஞ்சுமே வந்து ரொம்ப சிம்பிளாக தான் நான் பண்ணி கொடுத்தேன். லெமன் ரைஸும் பொட்டேட்டோ ஃப்ரையும் தான் கொடுத்தேன். அவனுக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்றனால சரி இன்றைக்கி சிம்பிளாக இதை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணி கொடுத்துருக்கேன். டக்குன்னு லஞ்செல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு தம்பியும் குளிக்க வச்சுட்டு அவனுக்கு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு சாப்பாடு கொடுத்துட்டேன் அப்படின்னா அவனே சாப்பிட்ருவான். என்னைக்காவது கொஞ்சம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோம் அப்படின்றப்ப கண்டிப்பாக சாப்பிடவே மாட்டான். அதுவும் அது ரொம்ப நல்ல பொருளாக இருக்கும், அதாவது நல்ல சாப்பாடாக இருக்கும். அன்னைக்கு சுத்தமாக சாப்பிட மாட்டான். அப்போல்லாம் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா எப்படியாவது கொஞ்சமாவது ஊட்டி விட்டுருவேன். இப்போ ரெண்டு பேருமே ரெடி ஆகிட்டாங்க. இவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் நான் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆனதுக்கப்புறம் நிறைய வேலை இருக்குது. அதெல்லாம் வந்து இன்னொரு விளாக்ல கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.